வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம். உங்களை வீடியோக்கள் நிகழ்ச்சிகளையும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
அண்ணா பச்சி சாமனம் மன்னா எங்கள் மன்னா. அதோ அண்ணா பச்சி சாமனம் மன்னா எங்கள் மன்னா. அது அடங்கும் இடத்தை சொல்லும். அந்த தோளிலே அன்னப்பட்சியானது உட்கார்ந்து இருக்கிறது, அது யாருக்கு அடக்கம்?
ஆ ஆ ஆ அது அண்டத்தில் அடக்கம். அது அந்த பத்தி தாவரங்கள் நானே பெண்ணே நானே. என் அண்டத்துக்கு அடக்கமாடி பார்வதியே. பெண்ணே பார்வதா, என் அண்டப்பத்தி தாவரம் என்னுடைய அண்டத்தில் அடக்கம்.
அன்னப்பட்சி சமானம் இந்த அண்டத்துக்கு அடக்கம்.
ஆமா.
இந்த அண்டம் யாருக்கு அடக்கம்? மன்னா எங்கள் மன்னா. இந்த அண்டம் யாருக்கு அடக்கம்? நாதா எங்கள் வேதம்.
இந்த அண்டம் யாருக்கு அடக்கமாதா?
அரிய தெரியும் மணி. அன்னப்பட்சி சாபனமும் அண்டத்துக்கு அடக்கம் இருக்கிறீங்க.
ஆமா, அந்த வாழ்வுக்கு அடக்கம்.
இந்த அண்டம் யாருக்கு அடக்கம்? அதை அரிய தெரிய சொல்லும். அந்த வாய்வு இருக்கிறது, அது யாரு கிடக்கும்?
வாழ்வு காற்றுக்கு அடக்கம், எனக்கு அடக்கம், ஈசனுக்கு அடக்கம்.
இந்த சிவனார் யாருக்கு அடக்கம்? மன்னா எங்கள் மன்னா. இந்த சிவனார் யாருக்கு அடக்கம்? மன்னா எங்கள் மன்னா.
தைதா தைதா.
இங்க வாங்க. அண்டம் வாய்வு கிடக்கம்னாரு.
ஆ
ஆமா
வாய்வு யாருக்கு அடக்கம்னா வாய்வு சிவனாருக்கு அடக்கம்னாரு.
ஆ ஆ
ஆமா.
இந்த சிவனார் யாருக்கு அடக்கம்னு கேட்கிறேன்.
ஆ
கேளுங்க, யாருக்கு அடக்கம்னு
ஏங்க அம்மாவுக்கு மதங்க தான் வந்திருக்குமா?
ஆ ஆ
அது பாட்டுக்கிட்டு என்ன ஒண்ணு கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டு உட்காந்துருக்கு.
ஆமா.
சிவன் யாரு கணக்குன்னு கேக்குறாங்க.
பெண்ணே பார்வதா, வீணான வாக்குவாதம் பேசாத.
ஆ, அதுக்கு தான் வாழைய பகல்ல அறுத்துட்டாங்க.
இப்ப என்ன தெரிவிக்கிறாய் நீனு? சிவனார் யாருக்கு அடக்கம்னு கேட்கிற, அதை சொல்லித்தான் ஆக வேண்டுமா?
சொல்லித்தான் ஆக வேண்டும்.
வீணான சாபம் வாங்கிக் கொள்ளாதே.
ம்.
பெண்ணே பார்வதா,
ஆ?
சிவன்
சிவன் யாருக்கு அடக்கம்னு கேக்குற?
ஆமா.
தொண்டர்களுக்கு
இந்த சக்திக்கு அடக்கம்.
தொண்டர்களுக்கு அடக்கம்.
அப்ப சிவனா சக்தி கிடக்கும் என்றால் அப்ப சக்தி பெரிதா சிவன் பெரிதா?
சிவன் தான் பெரியது, சிவன் தான் பெரியதுங்கிற பெண்ணே, சிவன் தான் பெரியது.
சக்தி தான் பெரிது. சக்தி தான் பெரிது.
சக்தி
சக்தியை பற்றி பேசுகிறாய்.
சக்தி தான் பெரிது. சக்தி இல்லையா சிவன் இல்லை.
சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை.
சக்தி இல்லையா சிவன் கிடையாது. சக்தி தான் பெரிது.
சிவன் தான் பெரியதுங்கிற. அடி சத்திய பெரிதாக பேசுறாய், இந்த சிவனை சிறிதாக பேசுறாய். அடி சத்தியே, அடி சத்திய பெரிதாக பேசுறாய், இந்த சிவனை சிறிதாக ஏசுறாய். அடி ஏய், அடி பாரடி வந்தனை பணிவார் வாழ்க்கை, பாரடி வந்தனை பணிவார் வாழ்க்கை.
ஆம்பளை பொம்பளை நிகர் இல்லாம பேசி
ஏமாசிரியா, ஏமாசிரியா,
டேய் ஆறுடா வந்தா பாரு.
தேவடியா மாறான் பாரு. நான் சொல்லையா, அவன் சொன்னாங்க.
டேய் யாரா சொன்னவன்?
மத்தலக்காரன் சொன்னான். அந்த மத்தலக்காரன் அந்த மத்தலக்காரன் தான் சொன்னான்.
யாரு என்ன சொன்னான்?
அவன்
தேவடியா மாமா மாறாம இருக்கிறாங்க. உன்னை எப்படா கூப்பிட்டேன்?
உக்கால ஓய்.
தேவடியா மாமா உன்னை எப்படா கூப்பிட்டேன்?
நாங்க நான் இல்லைங்க.
தேவடியா மாமா யாரா?
அடைச்ச ஒரு வீடா பண்ண ஆளியா?
சாட்டை கிடக்கு பாரு.
யாரு யாரா யாரு?
இதுக்கே சொல்லிட்டியா? யாரு?
இல்ல துணி துவைக்குது.
இந்த ஆட்டவே ஆட போக கூடாது. டையா போட்டுட்டு வர்றேன்.
அப்படியா? ஏன் என்ன காரணம்?
நீ சாட்டடி வாங்கிறதுக்கு மட்டும் போவே போகாத அப்படின்னு நீ ஆட்டத்துக்கு போக விடாட்டா.
ஏன் என்ன காரணம்?
அதுக்கு தானே பயந்துக்கிட்டே நான் வேஷம் கட்ட வரேன்.
ஏன் ஏன் என்ன காரணம்?
ஏன் சாட்டையில் அடிச்சு இப்படி
ஓஹோ, நீ ஆட்டத்துக்கு போவாத.
ஏய் ஏய், உன் பொண்டாட்டி போன் நம்பர் கூட நான் இப்ப பேசுறேன்.
ஓ யா டேய் இருக்க போன போயிருவேன்.
நீ தான் ஆட்டாட வந்துட்டுல, நாங்க ரெண்டு பேரும் விடிய வரைக்கும் பேசிட்டு இருக்கோமே.
ஆமா நான் பேசு போ.
ஏண்டா தாலி கட்டிய மரான்ட்டு நான் போய் நாடகம் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஆமா
என் ஆசமனை சொன்னா பத்தாண்டு காலம் என்னோட மறைவு, அதாவது மரணமாயிட்டா.
ஆமா.
ரெண்டாவது இன்னொரு மணி வந்தா இருபத்தஞ்சு வருஷமா இருக்கா. ஓட்ட ஓட்ட பொட்டு தீட்டு போறவன்.
ஆயிரத்தி எட்டு அண்டம்,
ஆயிரத்தி ரெண்டு தெண்டம்.
யாரா தண்டம்?
ஏங்க நான் இல்லைங்க, அவரு அவருங்க.
யாரா? அதை விட்டுடுங்க,
அப்பா அதை விட்டுருங்க. அடுத்து சொல்லுங்க.
அண்டாதி அண்டம்,
அண்டாதி அண்டம்
ஆயிரத்தி அண்டம்,
ஆயிரத்தி தெண்டம்.
யாரா தண்டம்?
ஏங்க ஒண்ணு இல்லைங்க, அவரு சொல்றாங்க.
இங்க வந்தவன்லாம் தண்டம். யாரு? சாப்பிட்டவன்லாம் தண்டம், இன்னவெல்லாம் தண்டம்.
ஆயிரத்தி எட்டு தட்டம்
தெண்டம்.
ஏய் சத்தா சாகரம்.
சத்தா
செத்தா சாவுடா.
சத்தா சாவுறான்.
ஏங்க செத்தா சாவுடா.
இல்லை
ஆறா சாவுரா, ஆறா
ஏங்க அப்படி அப்படி சொன்னாங்க.
ஏண்டா
ஆறா சாவுரா.
செத்தா சாவுறான்.
ஆமா ராஜாவா
யார் சாவுவா?
திருத்தமா பேசுறடா.
வேல்முருகா, நீனு பணத்தை கொண்டு போய் நீனு பொண்ணு கொண்டு போய் நீனு பணத்தை கொண்டு போய் பத்து ரூபாய் பொண்ணு கொடுக்குறவன் கொடுக்குறவன் தான்.
இரு டேய், திருத்தமா பேசுங்கடா. யாரா? ஆமா சமயத்துல வந்தனே, நான் யார்?
வந்தானே யாரு?
நான் எந்த நாட்டுக்கு அரசன்?
எந்த நாட்டுக்கு ஏங்க நீ எந்த நாட்டு அரசன் எனக்கு தெரியுங்க.
அரசன்.
ஆனா இருந்தாலும் நீ எந்த நாட்டு அரசன் எனக்கு சொல்லுங்க, விவரமா சொல்லுங்க.
அவர் எப்பேற்பட்ட குணப்படுத்தவன் தெரியுமாடா?
டேய்,
ஓ
எப்பேற்பட்ட குணப்படுத்தவன்.
குலத்திலே பிறந்தவன் எப்பேற்பட்ட புஜபல உடையவன் உனக்கு தெரியுமாடா?
ஆமா. ஏங்க பொண்ணாங்க எனக்கு தெரியாது, திருட்டு கண்ட குடிச்சு.
பின்ன ஏன்னா சரியட்ட பலமட்ட
கண்ணன்
தேவர்கள்
கண்ணன்.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் என்னை கண்டால் கண்டாசூரன் வருகிறான் என்ற சத்தம் கேட்டால் என்னை கண்டு எழுந்து நின்று வாய் புகுத்தி கை கட்டி கே கண்டா
தேவர்களும் ரிஷிமார்களும் உன்னை கண்டா கேட்டாலே ஆமா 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 கைகட்டி அப்படியே வாயில விடுவாங்க, அப்படியே விடுவாங்க.
ஆ ஏறி
இல்லைங்க அப்படியே சப்பு சுப்புல அப்படியே நிறுத்துவாங்க.
எப்படி
நீங்க வர்றீங்கன்னு தெரியாது.
எங்க இருந்து இங்க வந்திருக்க அப்படிங்கிற சைவ சாராம்சம் உனக்கு புரியுமாடா?
ஆ சரிங்க. ஏங்க நீங்க வந்தது எனக்கு தெரியாது.
நாங்க முதல்ல அண்ணன் தம்பி எத்தனை பேர் அப்படின்னு உனக்கு தெரியுமாடா?
நீங்க எத்தனை பேருங்க? எனக்கு சொன்னா தெரியும்.
டேய்,
ஓ
மாமா
நாங்களும் அண்ணன் தம்பி ஏழு பேர்கள்.
ஓ நீங்க அண்ணன் தம்பி ஏழு பேரு.
ஏழு பேர், ஏழு பேர், ஏழு பேர்.
ஏ சாமி.
ஏங்க,
அம்மா சௌரியமா இருக்கா?
எங்க எங்க உங்க அம்மா சௌரியமா?
ஏங்க உங்க அம்மா
மகராஜா, உங்க அண்ணன் தம்பி அஞ்சு பத்து பேரும் இவர் தான் வச்சவர் சொல்லுங்க.
உமா சௌரியம். ஆ ஏய்
ஏ சூரபத்மன் குலத்திலே பிறந்த சூரபத்மன்,
ஆ
சூரபத்மன்.
சிங்கமுகன், பானுகோபன், மாருகன், கயமுகன், கண்டன், கார்கோடகன் என்று ஏழு பேருக்கு பிறந்தோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஏழு பேர். ஏ சாணி, உங்க அம்மா உயிரோட இருக்காங்களா?
ஏய் இல்ல, மங்கான்னா வாய் மனுஷன் வாங்கி கொடுத்தவன்.
ஆ
அப்படி ஏழு பேர் பிறந்தோம்.
ஆ
அப்பொழுது அந்த முருகனுடைய கைவேலுக்காக ஐந்து பேர்த்தை மடித்து விட்டான்
ஆ ஆ ஆ ஆ ஐந்து பேரு.
யாரு முருகன்?
முருகன்.
வேலே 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 வேல் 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 முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ஐந்து பேரும் அந்த முருகனுடைய வேலாயத்துக்கு இரையாகி விட்டார்கள். அதிலே உயிர் பிழைத்து தப்பித்து நாங்கள் இரண்டு பேர். என் பெயரோ
அதே உயிர் பிழைத்து உதயகிரி இதயகிரி என்று சொல்லப்படும் நாகலோகத்தில் தங்கி மூன்று யுகமாகத்தானே இருக்கின்றார்.
ஆமா, அங்க வாழ்ந்து வருகிறோம். இந்த நேரத்திலே அந்த புறமாகத்தானே சென்று என் தம்பியாகிய கார்கோடிய சூரனை உங்கள் அண்ணார் கண்டகாசூரன் அழைத்தார் என்று இதோ சபைக்கு கொண்டு வா பார்க்கலாம்.
போடு, ஏய், போடு, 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 போடு.
ஐயா இப்படிப்பா மேலே.
போடு, போய், போய்.
அது புடி ஓடிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஏ பித்தா
ஏய் கிட்டா ஓடா பிடி.
இல்லை, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ, மனக்கோ மனக்கோலம் கொண்ட மகளே, மனக்கோலம் கொண்ட மகளே, நீ மலை மேலே ஏற போவாயோ, ஐயா ஏ கிச்சா வாடா வாடா பீடி.
ஏய் கிச்சா, ஏ வாடா பீடி, வாடா பீடி.
எங்க நான் ஏய் இருடா.
ஏங்க கணேஷ் பீடி, கணேஷ் பீடி, கரும்பீடி.
ஏய் கணேச பீடி பாத்து இருடா உக்கால வைய ஆளு ஒண்ணு சொல்லும் ஓயலை போட்டு.
ஆ ஆ சரி. ஏய்
உங்க அம்மா இருக்கா?
ஆ அவங்க சொந்த ஊர்ல இருக்கு.
இது வேற சண்டைக்கு வந்துருமா. சரி விடு, இது என்ன கனவு இல்லை இல்ல.
இல்ல
சரி நான் இருக்கேன்டா உம்மாளுக்கு. என்ன வாடா பீடியா
ஆ பாடா பீடி.
வாடா பீடி.
இருக்கா?
இருங்க, எல்லா பீடி கேட்டுப்பட்டுருக்கேன்.
நாங்க ஒரு ஒரு பீடியை சொல்லி விடுறோம்.
ஆ சொல்லிவிடுங்க.
நான் சொல்றேன் மச்சான்.
இருங்க. பாடா இது கணேஷ் பீடி இருக்கு, சுருட்டு இருக்கு, கரும்பீடி, இது நாற்பது பீடி இருக்கு.
கருப்பீடி இருக்கு, ஆட்டின் பீடி இருக்கு, நாற்பது பீடி இருக்கு. நான் அதுக்கு தான் உக்கால ஒன்று பீடி சிகரெட் விட்றாங்கிற. அப்புறம் பீ பீடி பேர் பேர் தெரியுங்கிறா.
எனக்கு பேரு பீடி பிடிச்சா தான் தெரியும். பீடி பிடிச்சது இல்லை.
அடே வார பொண்டாட்டி பையன். ஓஹோ அடே அடே அடே
வாடா பீடி, வாடா பீடி. யாரு யாரோ?
யாரு? நான் இல்லைங்க. அவரு அவருங்க. ஏங்க அவருங்க, ஏங்க அவருங்க. அவர் சொன்ன ஒன்னே சொ ஒன்னே சொன்ன உக்களை ஒன்னே சொன்ன
எவரு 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 எவரா எவரா?
இதோ உக்களை ஒன்னே சொன்னா எவ்வளோ?
ஏய், இன்றைய தினத்திலே நான் வந்தேன்.
ஆ வந்த மூத்திரத்தில்.
நான் வந்த மாத்திரத்தில் நான் யார்? ஏய்
ஐயா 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 ஐயா, நான்
ஏங்க அப்படி இல்லைங்க. நீங்க ஏங்க நீங்க வந்த மூத்திரத்துல
ஏய்
ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன் கிளம்பாந்தாயே என் கிளம்பாந்தாயே. இவ ஆடு வெட்ட அழைக்கி வைய கிளம்பாந்தாயே. நாங்க கோழி வெட்ட கோழி வெட்டுறோம் கிளம்பாந்தாயே என் கிளம்பாந்தாயே. இவன் கொட்டா நாங்க மாடு வெட்டுறோம் மருந்து வெட்டுறோம் கிளம்பாந்தாயே என் கிளம்பாந்தாயே. இவன் மதத்தை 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 ஏங்க நீங்க என்னகிட்ட இப்படி வந்தீங்கன்னு வச்சியா உம்மா பயணிமா சும்மாதான் வீட்டுல படுத்திருப்பாங்க வந்து நாங்க போயிடுவோம்.
மறைக்குதா?
அப்புறம் பசி
ஏய், நான் வந்த ஏழு வேலு கண்ட வேலுக்கு பயந்து ஏன் அண்ணனாகிய கண்டகாசூரன்
சாணி கண்டகாசுரன்.
அவரோ கிழக்கே உதயகிரி மலையிலும்,
ஆ ஆ
உன் அண்ணனை பார்த்தேன், உன் அண்ணனை பார்த்தேன்.
எனக்கோ மேற்கே இதயகிரி மலையிலும்.
எங்க எங்க உன் அண்ணனை பார்த்தேன்.
என்ன பார்த்த?
வேப்பூர் வெள்ளிக்கிழமை சந்தை இருக்குல்ல, அதுக்கு மேற்கொள்ள போடுமா வாங்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தவங்க கிட்ட விட்டோம்.
ஆமா, ஏன் எதுக்கு?
என்னத்த என்னத்த
என்னத்த என்னத்த
என்னத்த மசீரை வாங்கி வைப்பான்.
என்னடா வாங்கி?
ஆமா.
ஏய்,
ஆ ஏங்க
அவன் இல்ல ஒண்ணு, அவன் இல்லையா?
அவன் எங்க அண்ணன் கிடையாது.
சரி.
அது மட்டும் வாங்கி வச்சாரு, பன்னிக்கறி வாங்கி வச்சுட்டு வீட்டுக்காருங்க.
சொல்ல மாட்டேன்.
பட்டவா ராஸ்கல், இந்த வார்த்தையில சொல்லலாமா அந்த வார்த்தையை?
சொல்ல சொல்ல கூடாதுங்களா?
ஆய், அப்படி முருகன் வேலுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டோம்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
இப்போ ஏதோ தெரியவில்லை, இவ்வளவு நாட்களாக என் அண்ணார் குரல் கேட்கவில்லை.
ஆ ஆ ஆமா.
இன்னும் ஏதோ காரணம் என்னன்னு தெரியல.
ஆ ஆ ஆ
என் அண்ணார் குரல் கேட்டது. நான் என் அண்ணாரை போய் பார்க்கணும். எங்க அண்ணாரை கூப்பிடு.
உங்க அண்ணன் தூம்பி, நீங்க அண்ணன் தூம்பி ஏழு பேர்ல உங்க
நீங்க ரெண்டு ரெண்டு ஊம்பி தான் இருக்கீங்க.
நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கோம்.
இருக்கீங்க, மீதி பேர்ல
ஆமா, மீதி பேரெல்லாம் முருகன் வேலில் இறைய விட்டாங்க. ஆமா ஆமா, எங்க அண்ணன்
சரி உங்க அண்ணனை பார்ப்போம்.
ஓய் ஓய் கிச்சா, ஏ கிச்சா, டேய், அந்த புறமாகத்தானே சென்று என் தம்பி சின்ன புள்ள
ஆ சொல்லுங்க சொல்லுங்க ஐயா சொல்லுங்க. ஓ சென்று சின்ன பிள்ளை
முருகனுடைய வேலுக்கு பயந்து மேற்கே
பயந்து மேற்கே
அம்மாவு
உதயமாகிறீர்கள், நானும் கிழக்கே அஸ்தமாகிறீர்களே என் தம்பி கார்கோடியனும்
நானும் தம்பியும் ஆ கால்குடி
முருகனுடைய வேலுக்காக பயந்து வாசம் வந்து
ஆ ஆமா.
நான் அந்த புறமே சென்று என் தம்பியை அழைத்து வர சொன்னேனே, என் தம்பி எங்கே?
ஆ ஆ
தம்பி என்னிடம் சொன்னது காட்டுறியா?
ஆ காட்டுங்க.
உன் மண்டையை பொளக்கட்டுமா?
தங்களின் பாதம் அண்ணாவே சரணம்.
அண்ணாவே
பாதமாதை அண்ணா உந்தன் பாதமாதை அடிபாணித்து போற்றி செய்தேன். அடிபாணித்து போற்றி செய்தேன்.
வரட்டும் வரட்டும்
அண்ணா,
தம்பி கார்கோடிகா.
தங்களுடைய கூட பிறந்த தம்பி கார்கோடி சூரன், அதாவது மல்லிகை முல்லை கோங்கு வெற்றிவேறு பாரதி என்று சொல்லக்கூடிய அநேக புஷ்ப மலர்களை கொண்டு வந்து தங்கள் வாயத்திலே சொருவி அசாஸ்தாங்க கியாங்க யோகாங்க என்று சொல்லக்கூடிய அநேகமாக யாகங்க அப்படியே சரணம் சரணம் அண்ணா.
பலே சபாஷ், எல்லாம் வல்லன் உன்னை இறைவன் காப்பாற்றுவாயாக. அழைத்த காரணம் சொல்லுவீர்.
எழுந்து
இரு.
அண்ணா, நீயும் நானும் சென்று ஓடி ஒளிந்தோம். இதனால் வரல என்னை கூப்பிடவில்லை. உங்கள் குரலை என் செவிக்கு உரைக்கவில்லை. நீங்க என்னை கூப்பிட்டது கிடையாது, நான் உங்களை கூப்பிட்டது கிடையாது. அழைத்த காரணம் என்னன்னு சொல்ல.
நான் அழைத்த காரணம் சொல்லுவேன். தம்பி
தம்பி,
அண்ணா,
அந்த முருகனுடைய வேலுக்கு பயந்து நமதோ அண்ணன் தம்பிமார்கள் எல்லாம் மாண்பு முருகன் வேலுக்காக மாண்டு படித்து விட்டார்கள்.
பயந்து ஆமா ஐந்து பேரும் ஆண்டு மடிந்து விட்டார்கள். ஆமா, பயந்து.
அவருடைய வேலுக்காக வேண்டி பயந்து மேற்கே உதயகிரியிலும் நீ அஸ்தமாகிரியிலும் வாசம் புரிந்து வந்த, அதனால் தம்பியை காணுமே, உன்னை பாசத்தோட பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உன்னை நான் அழைத்தேன்.
ஆமா, பயந்து. ஆமா, ஆ கீழே. ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ அண்ணா அண்ணா
அவங்க எல்லாம் போனது போகட்டும். இப்ப நம்ம இப்ப நம்ம எங்க போகணும்? அங்க திக்க வீச தன்னை நாடிய
லாலிலா லாலிலோ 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 லாலிலோ
ஓய் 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 கண்டாசூரன்
லாலிலா லாலிலோ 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 லாலிலோ
அதிவேகமாய் ஓடி வர்றானே கார்கோடியனும்
லாலிலா லாலிலோ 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 லாலிலோ.
அப்படி அப்படி காடுமாலை தன்னை நாடிய கார்கோடியனும் அதிவேகமாய் ஓடி வர்றானே கண்டகாசூரன். ஏ தம்பி கார்கோடியா, இப்பொழுது திக்கு விஷயம் வந்து விட்டோம்.
அண்ணா, ஆ வந்து விட்டோம்.
இப்பொழுது
சரி,
தேவர் மூவரை சிறைப்பிடிக்க
சற்று நேரம்
சிறிது நேரம் இளைப்பாரி போகலாம்.
வேண்டும்.
சற்று நேரம் இளப்பாரி மூச்சோடு அயர்ந்து பிறகு செல்லலாம், புறப்பட்டு போகலாம்.
இளைப்பாரி போகலாம்.